வணக்கம், வாங்க கிளிநொச்சி கிச்சனுக்கு. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி நாங்கள் சுவையான ஸ்வீட் ஒன்று தான் செய்ய போகிறோம். அதுவும் தேங்காயும் பொட்டுக்கடலையும் வச்சு தான் இந்த ஸ்வீட்டை செய்ய போகிறோம். கடையில் காசு கொடுத்து வாங்கினா கூட இவ்வளவு அருமையான ஒரு ஸ்வீட்டை நாங்கள் வாங்க இயலாது. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நான் இதில் ஒரு பெரிய தேங்காய் எடுத்து திருவி எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட ரெண்டு பனங்கட்டி எடுத்திருக்கிறேன், இருநூற்றி முப்பத்தஞ்சு கிராம். பனங்கட்டி தான் போடணுமென்ற அவசியம் இல்லை, நாங்கள் தாராளமாக சர்க்கரையும் போட்டுக்கொள்ளலாம். பனங்கட்டியை நாங்கள் தூளாக்கி எடுத்துக்கொள்ளுவோம். அறுபது கிராம் பொட்டுக்கடலை எடுத்திருக்கிறேன், வறுக்காமல் பச்சையாத்தான் எடுத்திருக்கிறேன். இதில் பாதாம் பருப்பு கொஞ்சம் எடுத்திருக்கிறேன், விரும்பினால் போடலாம், இல்லாட்டி தவிர்க்கலாம். எங்கட கச்சானும் போட்டுக்கொள்ளலாம். இதில் நெய் கொஞ்சமும் எடுத்திருக்கிறேன். அதோட ஒரு நாலஞ்சு ஏலக்காய். இவ்வளவு தான் எங்களோட ஸ்வீட்டுக்கு தேவை. நாங்கள் இனி ஸ்வீட் செய்ய தொடங்குவோம். இதில் எங்களோட பெரிய மிக்சி கப் எடுத்திருக்கிறேன். அதில் பொட்டுக்கடலையை போட்டுக்கொள்ளுவோம், ஏலக்காயும் போட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் திருவி வச்சிருக்கிற தேங்காய் பூவையும் இதோட சேர்த்துக்கொள்ளுவோம். இனி நாங்கள் இதை அரைக்க வேணும். அதுக்கு தண்ணி விட்டுக்கொள்ளுவோம். தண்ணியை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இந்த பதத்தில் இருக்க வேணும். அடுப்பில் அகலமான பாத்திரம் ஒன்று வச்சிருக்கிறேன். கொஞ்சமாக நெய் விட்டுக்கொள்ளுவோம். இந்த நெய்யில் நாங்கள் பாதாம் பருப்பை போட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கொள்ளுவோம். நெய்யில் வறுக்காமலும் போட்டுக்கொள்ளலாம். வறுபட்டுட்டது. நாங்கள் இதை எடுத்து ஓரமாக வச்சிருவோம். இப்போ அதே பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் நெய் விடுவோம். இந்த நெய்யில் நாங்கள் அரைச்சி வச்சிருக்கிற எங்களோட தேங்காய் பொட்டுக்கடலை கலவையை இதில் ஊற்றிக்கொள்ளுவோம். மிக்சி கப்பை கழுவி அந்த தண்ணியையும் விட்டுக்கொள்ளுவோம். கொஞ்சமாக விட்டால் காணும். இனி நாங்கள் இதை நல்ல வடிவாக கலந்து விட வேணும். கைவிடாமல் கலக்க வேணும். அடியில் பிடிக்காமல் வடிவாக கலந்து கலந்து விட வேணும். எங்களோட இந்த கலவை கொதிக்க தொடங்குற நேரம் நாங்கள் எங்களோட பனங்கட்டியை சேர்த்துக்கொள்ளுவோம். பனங்கட்டியை சேர்த்து நல்ல வடிவாக கலந்து விடுவோம்.
இந்த நேரம் எங்களோட ஸ்வீட்டுக்கு ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்து கொள்ளுவோம். உப்பு சேர்த்து நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இனி நாங்கள் எங்களோட ஸ்வீட்டுக்கு கொஞ்சமாக சீனி சேர்த்து கொள்ளுவோம். நான் நூறு கிராம் சீனி சேர்க்கிறேன். எங்களோட ஸ்வீட் தயாராகி கொண்டு வருகுது. நாங்கள் இப்படி கை விடாமல் கலந்து விட வேணும், இல்லாட்டி அடியில் பிடிக்க பார்க்கும். இப்போ கொஞ்சமாக நெய் விட்டு கொள்ளுவோம். நெய் ஒரே தான் விடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக விடுவோம். நான் இன்னும் ஒரு கரண்டி நெய் விடுறேன். இதுக்கு மேலே நெய் தேவையில்லை, இவ்வளவும் காணும். நல்லா கலந்து விடுவோம். அப்படியே திரண்டு வர வேணும். எங்கட அல்வா மாதிரி அப்படியே திரண்டு வரும். எங்களோட வீடுகளில் எப்போவுமே தேங்காய் இருக்கும். மற்றது பனங்கட்டி தான் இதுக்கு தேவையாண்டில்லை. சர்க்கரையும் பொட்டுக்கடலையும் இருந்ததுன்னு சொன்னால் காணும். தேங்காயை திருவிட்டோம்டா ஒரு இருபது நிமிஷத்தில் இந்த ஸ்வீட்டை நாங்கள் தயார் செய்திடலாம். எங்களோட இந்த ஸ்வீட் இப்போ தயாராகி கொண்டு வருகிறது. ஒரு இருபது நிமிஷம் மட்டும் பிடிச்சது எனக்கு இந்த ஸ்வீட்டை செய்கிறதுக்கு. நல்லா அப்படியே ஒட்டாமல், பாத்திரத்தில் ஒட்டாமல் திரண்டு வர வேணும். ஆனால் இது இந்த பாத்திரம் கொஞ்சம் ஒட்டுது. இல்லாட்டி நாங்கள் மற்ற நல்ல பாத்திரம்னு சொன்னால் இது அப்படியே ஒட்டாமல் பாத்திரத்தில் ஒன்றுமே பிடிக்காமல் அப்படியே திரண்டு வரும். நாங்கள் இப்போ எங்களை ஸ்வீட்டை இறக்கிடுவோம். இறக்கி அப்படியே நான் ஒரு தட்டில் நெய் பூசி வச்சுருக்கிறேன். அதில் எங்களோட இந்த ஸ்வீட்டை இப்படியே கொட்டிடுவோம். நாங்கள் நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற பாதாம் பருப்பை அப்படியே மேலால் தூவி கொள்வோம். கொஞ்சம் இப்போ போடுறேன், பிறகு போடுறதுக்கு இன்னும் கொஞ்சம் வச்சுருக்கிறேன். பாதாம் பருப்பை போட்டுட்டு அப்படியே நாங்கள் கரண்டியால் லெவல் பண்ணிக்கொள்வோம். மட்டமாக நல்ல வடிவாக எல்லாத்தையும் சமப்படுத்தி கொள்ளுவோம். இப்போ நான் சமப்படுத்திட்டேன். இதை இப்படியே ஒரு அரை மணி நேரம் வைப்போம். இப்போ இது நான் ஒரு மணி நேரம் வரை அப்படியே வச்சுட்டேன். நல்லா ஆறி இறுகி இருக்குது. இதை நாங்கள் மற்ற பக்கத்துக்கு திருப்பி கொள்ளுவோம். எங்களோட அருமையான ஸ்வீட் தயாராகிட்டுது. இதை இப்போ நாங்கள் வெட்டி கொள்ளுவோம். துண்டுகளாக வெட்டிடுவோம். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். இப்படியே மேலால் மிச்சம் இருக்கிற பாதாம் பருப்புகளை போட்டுக்கொள்ளுவோம்.
உண்மையிலே நாங்கள் நிறைய காசு கொடுத்து வெளியில் ஒரு ஸ்வீட்டை வாங்கினா கூட இவ்வளவு சுவையாக இருக்காது, அவ்வளவு அருமையாக இருக்குது. ஒரு முறைக்கு நீங்கள் செய்து பாருங்கள். அருமையான ஆரோக்கியமான இந்த ஸ்வீட்டை செய்கிறதுக்கு எனக்கு ஒரு அஞ்சூறுரூவா மட்டும்தான் செலவாகி இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிளிநொச்சி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.